Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு India versus Australia third T twenty India ஜெயிச்சிட்டாங்க. பட் ஆனால் அதில் சில twist and turns, team combinations எல்லாத்துலேயுமே இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் சந்தோஷ்.
சார், இந்த team eleven combination of India வந்து எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இப்போ ஹர்ஷித் ராணா இல்லை, அதே போல சஞ்சு சாம்சனும் இல்லை, அதுக்கு பதிலாக ஜிதேஷ் சர்மா உள்ள வந்திருக்காரு. அப்புறம் தென் டி டுவெண்ட்டி நம்பர் ஒன் பவுலரா இருக்கக்கூடிய அர்ஷ்தீப் சிங்கும் திரும்பி உள்ள வந்திருக்காரு. இந்த மூவ் எப்படி சார் பாக்குறீங்க?
சரி, எல்லாமே நான் நினைக்கிறேன் எக்ஸ்பெரிமெண்ட் தான். எல்லாம் வேர்ல்ட் கப் கோசரம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. அன்னைக்கே நான் ஷோன்னு சொன்னேன், ஒரு ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன். இதை இன்னும் பத்து மேட்ச் இருக்கு இந்தியன் கண்டிஷன்ஸ்ல. சவுத் ஆப்பிரிக்காவோட அஞ்சு டிசம்பர்ல, ஜனவரியில நியூசிலாண்டோட அஞ்சு. ஸோ அந்த கேம் தான் closer to the sixth seventh eighth ninth game. அந்த மாதிரி சமயத்துல தான் ஒரு நமக்கு நியூசிலாந்து டூர் வரச்ச டெஃபினட்டா ஒரு செட்டில் காம்பினேஷன் அவன் வேர்ல்ட் கப் இருக்க போறான்ற மாதிரி தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு ப்ரெஷரை டெண்டர் ஹுக்ஸ்ல லாஸ்ட் மினிட் வரையும் வைக்க மாட்டாங்க. இதெல்லாம் வேற பவுன்சிங் கண்டிஷன்ஸ். ஓகே, ஹோபார்ட் இன்னைக்கு ரிலேட்டிவ்லி இந்தியன் சைஸ் கிரவுண்டு, கொஞ்சம் slow pitch, full of runs. நம்ம பார்த்தோம் நியர்லி டூ ஹண்ட்ரட் அடிக்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் இந்தியா நல்லா போலிங் போட்டாங்க. நீ சொன்ன மாதிரி அர்ஷ்தீப் நல்லா வந்து அந்த த்ரீ ஃபோர் எடுத்தாரு. ஸோ அதனால வந்து நம்ம அடக்கிட்டோம் அவங்கள டூ ஹண்ட்ரட் போ. ஒருவேளை மேபி டேவிட் இருந்திருந்தாருன்னா மேபி பிரிச்சு கீழ்ச்சிருப்பாரா இருக்கலாம், பதினஞ்சு இருபது ரன் கூட வந்திருக்கலாம். பட் ஹேவிங் செட் that, என்ன சொல்ல வரேன்னா இந்த கிரவுண்ட்ஸ் எல்லாம் தான் வெரி மச் லைக் இந்தியா, அந்த மாதிரி பிச்சர்ஸ் தான். கௌதம் கம்பீரும் மேனேஜ் பண்ணிட்டு நான் நினைக்கிறேன் இன்னும் எக்ஸ்பெரிமெண்டேஷன்ல தான் இருக்காங்க. கில்லு மாதிரி ஒரு அவுட் ஆஃப் ஃபார்ம் பிளேயருக்கு எக்ஸ்டெண்டட் ரன் கொடுக்குறாங்க. சஞ்சு சாம்சனா ஜிதேஷ் சர்மாவா, ஏன்னா கில்ல எடுக்கணுன்ற மாதிரி நிர்ணயிச்சிட்டாங்க. மேன் ஆன் the street என்ன நினைக்கிறானோ இல்லையோ, கில்ல பொறுத்தவரையிலையும் அவனுக்கு வந்து யங்கா இருக்கிறச்ச இங்கிலாந்துல அட்டகாசமா எட்நூறு ரன் அடிச்சிருக்காரு, நாலு நூறு அடிச்சிருக்காரு. ஒரு ஸ்கிப்பரா ஒன் டே சைடு எல்லா ரெஸ்பெக்டையும் ஏர்ன் பண்ணிருக்காரு. அதுக்கு ரிவார்டுன்ற மாதிரி டி டுவெண்ட்டில கொடுக்குறாங்க. இந்தியன் கண்டிஷன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா சந்தோஷ், ஐபிஎல்ல ஒரு one thirty one forty strike rate வச்சிருக்காரு. இப்போ லேட்லி ஒரு டைனி டிப் இருக்குது. காலில் அடிப்பட்டதுக்கு அப்புறம் நான் நினைக்கிறேன் அடுத்த மேட்ச் ரெண்டு மேட்ச் ஆடலைன்னா கூட பரவாயில்லன்ற மாதிரி இருப்பார். ரெஸ்ட் கூட எடுத்தாலும் எடுத்துருவாரு. ஏன்னா காலில் சரியான யார்க்கர் ஊந்துது நங்குன்னு. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ப்ராபப்ளி இதுக்கப்புறம் கில் ஆடுவாரான்னு சந்தேகம். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா கில் அகாமடேட் பண்றதுக்கு கொஞ்சம் டிங்கர் பண்ணிட்டாங்க. டெஃபினட்டா எரிச்சல் ஏற்பட்டது, பேட்டிங் ஆர்டர் திருகி திருகி விடுறாங்க. பட் எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டேஜ்ல ஒன்றும் பெருசா கவலைப்பட மாட்டேன். இன்னைக்கு போதாதுக்கு வின் வேற பண்ணிட்டாங்க. So end justify the means.
ஆமா,
கடைசியில பாத்தீங்கன்னா வின் பண்ணதுக்கு அப்புறம் சீரீஸ் லெவல் ஆயிடுச்சு. ஸோ அதனால ஒன்றும் பெருசா இதை பத்தி கடந்து போயிடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு.
ஓகே சார். அதே போல இப்ப நம்ம பார்த்தோம்னா அபிஷேக் சர்மாவுடைய அந்த ஓப்பனிங் பேட்டிங் வந்துட்டு ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ரொம்ப அதிரடியா ஸ்டார்ட் பண்ணாரு. போன மேட்ச்ல பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து ஒரு ஓரளவுக்கு ஒரு டீசென்ட் இதை வந்து ரொட்டேஷனும் வச்சிருந்தாரு. அவருக்கான ஒரு ஸ்ட்ரைக் கிடைக்காம தான் ஸ்கோருமே கொஞ்சம் ரொம்ப சொ- சொற்பமா இருந்தது. பட் இந்த முறை வந்து அந்த எப்படி சொல்றது சார், யானைக்கும் அடிசறுக்குங்கிற மாதிரி அபிஷேக் சர்மாவும் அந்த ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டும் பெருசா இல்லாம ஒரு மாதிரி வீ- வீழ்ந்திருக்காரு. அவருக்கான ஒரு ஸ்கெட்ச் வந்து போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா ஆஸ்திரேலியா மாதிரியா?
இல்ல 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 அபிஷேக் சர்மா இல்லன்னு வச்சுக்கோங்களேன், வேர்ல்ட் கப் ஸ்குவாட்ல one of the most shocking டிசிஷன்ஸா இருக்கும் டெஃபினட்டா. நான் நினைக்கிறேன் இந்தியன் கண்டிஷன்ஸ்க்கு அவருக்கு டெய்லர் மேட். அவரோட hitting through the line, long off long on மேல வாரி விடுறது, கவர் மேல அடிக்கிறது. இன்ஃபேக்ட் லாஸ்ட் இயர் இதே மாதிரி end of twenty four South Africa போர்ச்சா bouncing பால்ல மாட்டிக்கினார் அவர். ரெண்டு மூணு வாட்டி லாங் லெக்ல, ஸ்கொயர் லெக், ஃபைன் லெக்ல அவுட் ஆச்சு. ஒரு சின்ன கேள்விக்குறி இருந்தது. வந்தோடனே இங்கிலாந்து வந்தாங்க, கிழிகின்னு கிழிச்சு ஒரு ஹியூஜ் ஹண்ட்ரட் அடிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் ஐபிஎல்ல பின்னு பின்னு பின்னிட்டார். ஸோ இந்தியன் கண்டிஷன்ஸ்ல அவர் ஐடியல். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல ஒரு டைனி கொஸ்டின் மார்க் இருந்தது. இன்னைக்கு அந்த பவுன்சிங் பாலுக்கு சக்கம் ஆயிட்டார், கொஞ்சம் slow. But having said that, போன கேம் மெல்பர்ன்ல நல்லா டைசி பிச் தான், ஒரு மாதிரி ஜூசி பிச், ஹேசல்வுட்டே அடி அடின்னு அடிச்சாரு. So I think he's come of ஏஜ்னு நினைக்கிறேன். அபிஷேக் சர்மா ஒன்னா ஒன்ஸ் ஆர் டுவைஸ் இந்த மாதிரி அஞ்சு மேட்ச் ஆடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மேட்ச் அஞ்சு மேட்ச்ல ஃபயர் பண்ணாலே ஒரு நல்ல இம்போசிங் ஸ்டார்ட் கொடுத்துறாரு. தவிர அவர் அந்த பேட்டிங் எஃபோர்ட், அந்த மெத்தட் ஆஃப் பிளேயிங்க்குன்னே ஒரு லைசன்ஸ் கொடுக்கறதுனால he is probably probably என்ன என்னன்னு சொல்றது, அவரை மன்னிச்சு விட்டுருவாங்க. Once or twice or thrice இப்படி ஃபெயில் ஆனா பவுன்சிங் பாலுக்கு ஒரு மாதிரி ஸ்டார்ட் ரிப்ரோரிங் ஸ்டார்ட் கொடுக்கலன்னா கூட பரவாயில்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடிக்கிற அடிக்கு அடிச்சு கிச்சு வின் பண்ணி கொடுக்குற, அட்லீஸ்ட் வின்னிங் பொசிஷன்ல வச்சுறாரு, வின் பண்றாரோ இல்ல. So Abhishek Sharma very nearly certain hitting. அது இந்தியன் கண்டிஷன்ஸ்ல வெரி நியர்லி சர்டன் ஹிட்டிங்னா ஐபிஎல் ஆடுற ஆட்டெல்லாம் இந்தியன் கண்டிஷன் தான் அடிக்கிறாரு எஸ்ஆர்எஸ்க்குலாம். So he's going to be தேருங்க, அது மாதிரி சந்தேகமே இல்லை. ஆட் பிளிப் here and தேர் இருக்கதான் போட்டுனா மேனர் ஆஃப் பிளேயிங் அந்த மாதிரி ரொம்ப ultra aggressive manner of playing. So அது டவுன் சைட் ரிஸ்க் இருக்குது நிறைய.
ஓகே சார், அதே போல இப்ப நம்ம பார்த்தோம்னா டாஸை இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஃபீல்டிங்கை வந்து தேர்வு பண்ணாங்க. பேட்டிங்ல ஆஸ்திரேலியா ஃபர்ஸ்ட் வரும்போது ரொம்பவே தடுமாறுனாங்க. டிம் டேவிட் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூவே கிடைச்சிச்சு, பெரிய பிரேக் த்ரூவே கிடைச்சிச்சு. அண்ட் then பார்த்தோம்னா திரும்பி ஒரு ஸ்லைட் டிப் இருந்துச்சு. ஸ்டாயினிஸ் வந்து அதை காப்பாத்தினாரு. அதனாலதான் இவ்வளவு பெரிய ஸ்கோரே அவங்களால கொண்டு வர முடிஞ்சுச்சு. ஆஹ் இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் ஆஸ்திரேலியன் அதுதான் Australian fight back and tenacity. அவங்க டிஎன்ஏ பிளட் அண்ட் போன்ஸ்லேயே அது ஹார்ட் வயர்டா இருக்குது. அடிக்கடி அடிக்க போறதுனால என்னன்னா உங்களுக்கு wicket is the best ball இந்த புக்குன்னு அடிக்கடி விக்கெட் விழுந்துன்னு அந்த ஹெட் அவுட் ஆயிட்டாரு. மார்ஷ் நல்லா ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருந்தார், இன்னைக்கு அந்த அளவுக்கு சோபிக்கல. வருண் நல்லா அட்டகாசமா போட்டாரு. முதல் பால் டக் டு ஓவர்னு ஒரு மாதிரி சுமாரா ஆட்டாரு அவர். அந்த இன்கமிங் டெலிவரி நிர்ணயிக்கல, இன்சைட் டிஃபீட் பண்ணி காசில் பண்ணிட்டு. So back to back wickets கொஞ்சம் முதுகல் முறிச்சாலும் ஆஸ்திரேலியன் டெனாசிட்டி, ஸ்டாயினிஸ், இந்த மாதிரி மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா அவங்க engine room red hot engine room, எல்லாம் tall burly wide shouldered allrounders, அடி கிழிக்கிற பிளேயர் ஸ்டாயினிஸா இருக்கட்டும், இன்னொரு பிளேயர் அவன் இன்னைக்கு அடிக்கல தவிர எல்லாருமே அட்டகாசமான டிம் டேவிட். ஏன்னா லாங் பால் போன கேம்ல வருண் பால்ல ஒரு சின்ன புள்ளத்தனமா ஹார்ட் ஹேண்ட்ஸ்ல அவுட் ஆயிட்டு போனார். ஒரு எம்பாரசிங்கா இருந்தது அவருக்கு. காட் அண்ட் போல்ட். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அழகான டெக்னிக்கல் ஸ்விட்ச் தான் அது. மூணு ஸ்டம்பையும் காமிச்சிட்டு staying leg side of the பால்னு பாதத்தை பந்து வர நோக்கிறது அந்த பக்கமே போல பாதம் எல்லாம் இன்சைட் லைன் வச்சுட்டு ஆஃப் சைடை நல்லா ஆக்சஸ் பண்ணி கிழிகின்னு கிழிச்சிட்டார். வருணே அந்த மாதிரி அடிச்சார். ஸோ அதுதான் அந்த டக்குன்னு ரெட் ஹாட்டா இருக்கிறது. நீங்க டக்குன்னு மைண்டை சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு அடாப்ட் பண்ண தெரியணும். ஒரே மாதிரி தான் ஆடுவேன்னா வேலைக்கு ஆகாது இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல. ஏன்னா உங்களோட analysis பண்ணி டைசெக்ட் பண்ணிடலாம் உங்களோட டெஃபிஷியன்சி எல்லாம். அவங்க வந்து தயாதாட்சமே கிடையாது. அது அந்த மாதிரி இருக்கிற கான்டெஸ்ட்ல, அந்த மாதிரி இருக்கிற ஹை ஆக்டேன் கிரிக்கெட்ல ரொம்ப அட்டகாசமா you know ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு ஆடினது நல்லா இருந்தது as a neutral perspective. But வருணும் அட்டகாசமா போட்டாங்க, எல்லாம் நல்லா முடிஞ்சிடுதுன்னு சொல்லலாம். ஜீதேஷும் ஒரு நல்ல கேமியோ. வாஷிங்டன் பாருங்க, போலிங்கே கொடுக்காம அந்த இன்னர் ஆங்கரை சேனலைஸ் பண்ணிட்டு மூஞ்சில ஒரு நிதானம். நம்ம எவ்வளவு வாட்டி பேசிட்டோம், ஒரு இங்கிலாந்துல அந்த நூறு அடிச்சதை பத்தில இருந்து எப்போ பேசிட்டு இருக்கோம். ஆஸ்திரேலியால டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல டெபு பண்ணாரு, வருஷக்கணக்கா ஆஸ்திரேலியா நல்லா ஆடுறாரு. பாத்தீங்கன்னா அந்த இன்னர் ஆங்கரை வந்து நான் பேட்டிங் ஆடுறச்சு நான் ஃபீல்ட் ஆஃப் பிளேல ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். சும்மா ஹிஸ்ட்ரியானிக்ஸ் கடாபரான் செலிப்ரேஷன்
நான் இதை தான் ஒரு கேள்வியாவே வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்தியன் சார் நம்ம ஒரு இந்தியன் டீம்ல பாத்தீங்கன்னா இந்த டைனமிக்ஸா இருக்கணும், எங்க இறக்கி விட்டாலும் அடிக்கணும், நீ என்ன வேணா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப வாஷிங்டனோட அந்த ஸ்பின் அவரோட அவர் எப்படி வந்து கிரிக்கெட்குள்ள வந்தாருன்னா ஒரு ஆஃப் ஆஃப் பிரேக் பவுலிங்கை வச்சுதான் உள்ளே வராரு. அப்படிப்பட்ட இருக்கும்போது அவருக்கு பவுலிங் சான்ஸே இல்லாம பேட்டிங்ல வந்து ஒரு அப்பர் பொசிஷன் இறக்கி விடுறது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதுதான் ஒரு பாத்தீங்கன்னா முன்னாடி கூட நான் பா பாத்திருக்கேன் டேர்ன் ஆஃப் the மில்லினியம்ல சௌரவ் கங்குலி left arm spinner அடிச்சு கிழிகின்னு கிழிப்பார். அதனால அவர் பாத்தீங்கன்னா முரளி கார்த்திக் மேல அவர் கான்பிடன்ஸே இருக்காரு, நிறைய போலிங் கொடுக்க மாட்டாரு. முரளி கார்த்திக் எடுக்கல, ஓகே ஹர்பஜன் சிங் அனில் கும்ப்ளே கரியர் கூட இருந்ததுனால அவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா left armer to left hander எப்படி ஒரு மாதிரி கொஸ்டின் மார்க் இருக்குதோ அதே டாப் ஆஃப் the ஆர்டர்ல ரைட் லெஃப்ட் காம்பினேஷன் அப்படின்னுவான். சம்டைம்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் ஹேண்டர் அவுட் ஆன இன்னும் லெஃப்ட் ஹேண்டர் எல்லாமே பேக்டு பை ஹண்ட்ரட் பர்சன்ட் எவிடன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஒரு தியரிட்டிக்கலா சொல்லலாம் தவிர ரைட் ஹேண்டர் ஆடுறச்ச ரைட் ஆர்ம் போலர் போட முடியாது அப்படின்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா வாஷிங்டன் எக்ஸ்பீரியன்ஸ் போலர், ஐபிஎல்ல பவர் பிளேலேயே போடுறாரு. அது பிளாட் கண்டிஷன்ஸ், சின்ன கிரவுண்ட், இந்தியன் கண்டிஷன்ஸ்லேயே போட்டு நல்லா ரைசிங் பூனே சூப்பர் ஜெயண்ட்ஸ் செவன்டீன்ல இருந்து அட்டகாசமா எவ்வளவு பிரான்ச்சைசிக்கு போட்ட. இந்த வாட்டி கூட குஜராத்துக்கு பாத்தீங்கன்னா அவருக்கு போலிங் நிறைய கொடுக்கல, பேட்டிங்ல அட்டகாசமா அடிச்சு கிழிச்சிருக்காரு நிறைய வாட்டி த்ரீ அண்ட் ஃபோர் ஃபைவ்ல வந்து. ஸோ இன்னைக்கு ஒரு ரீ எனாக்ட் பண்ணிட்டாரு அந்த இன்னர் ஆங்கரை நல்லா சேனலைஸ் பண்ணி ஒரு பெருசா கனாபனான்னு வின் பண்ணா கூட செலிப்ரேட் பண்ணி ஓவராலா அந்த ஆங்கர் கிங்கர்லாம் வெளில காட்டாம வெண்ட்லாம் பண்ணாம அழகா காமா அன்ரெஸ்டா ஃபர்ஸ்டே இல்லாம கூலா முடிச்சுட்டு போயிட்டாரு. ஃபார்ட்டி எயிட் இருக்கச்ச ஒரு பெரிய ஷாட் அடிச்சு ஒரு இண்டிவிஜுவல் குளோரிக்கு அரை சேதம் கூட போயிருக்கலாம். சும்மா டீம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஓகே மூணு ரன் நாலு ரன் இருக்குன்னு சொல்லிட்டு மிட் ஆஃப் தள்ளிட்டு ஒரு சிங்கிள் எடுத்து ஃபார்ட்டி நைன் கட்சியில not out, winning runs Jitesh தான் அடிச்சிருக்காரு. So team man to the core. அது நீங்க சொன்ன மாதிரி பிளேயர்ஸை டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சேலஞ்சஸ்க்கு தள்ளுறாங்க, பேட்டிங் ஆர்டரை மாத்துறாங்க. வாஷிங்டன் இன்னைக்கு ஒரு கேஸ் பாயிண்ட். ஸோ எல்லாம் அடாப்ட் பண்ணும், ரெட் ஹாட்டா ரெடியா இருக்கணும், டீம் இன்ட்ரெஸ்ட்க்கு வின் பண்றதுக்கு எல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுன்ற மாதிரி அந்த மந்த்ரா இருக்குது. சம்டைம்ஸ் பேட்டிங் ஆர்டர் அன்செட்டில்டா இருந்தா கொஞ்சம் எரிச்சல் ஏற்படுத்தும். பட் அதுதான் I think நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ், பவுன்சி கண்டிஷன் இது மாதிரி இருக்க போறது இல்லை இந்தியன் சப்கான்டினென்ட்ல. ஸோ இது ஒரு ட்ரையல் இதான்ற மாதிரி தான் எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கும் வின் பண்ணிட்டாங்க. ஸோ திருப்பி நான் சொல்ற மாதிரி எண்ட்ஸ் ஜஸ்டிஃபை the means, அவ்வளவுதான். கடைசியில எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணா, இது பண்ணா, யார் அமிச்சா, யார் போலிங் போட்டா, அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. கடைசியில பதினஞ்சு இருபது முப்பது வருஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா ஸ்கோர் கார்டுல இந்தியா வின்னுன்னு தெரியும். ஸோ அதுதான் முக்கியம், அவ்வளவுதான்.
Okay sir. அதே போல நம்ம பார்த்தோம்னா சிவம் தூபேக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மூணு ஓவர் கொடுத்துருக்காங்க. எக்கனாமி ரேட்டா பார்த்தா நிறையவே இருக்கு. பட் அவர் எடுத்த விக்கெட் வந்துட்டு பாத்தீங்கன்னா பெரிய விக்கெட்.
ஓகே,
இதை நீங்க எப்படி பாப்பீங்க? இந்த டெக்னிக் வந்துட்டு எல்லா இடத்துலயுமே இது யூஸ் ஆகுமா?
இல்ல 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 இந்தியன் கண்டிஷன்ஸ்லாம் அவரை கிழிச்சிடுவாங்க. இந்தியன் கண்டிஷன்ஸ் சின்ன கிரவுண்ட்ல எல்லாம் கிழி கிழிச்சிடுவாங்க. ஏதோ odd occasion now and again போடுறாரு தவிர, நம்ம ஏசியா கப்ல பார்த்தோம், திடீர்னு சர்ப்ரைஸ் பேக்கேஜா நியூ பால்ல போட்டாரு. என்னைக்கோ ஒரு நாள் விழும் தவிர அவரை ரிலையபிளா போலிங் ஆப்ஷனா வச்சுன்னு வச்சுக்கிறது வேலைக்கு ஆகாது டெஃபினட்டா. ரொம்ப இன்னைக்கு அது மாதிரி பிளாட் பேட்டிங் கண்டிஷன்ஸ், ஹோபார்ட் மாதிரி ரிலேட்டிவ்லி
பட் ஏசியா கப்ல இருந்து அதை ட்ரை பண்றாங்களே சார்.
பண்றாங்க. அதான் இந்த மாதிரி பிச்சில் மாட்டீங்கன்னா, பிளாட் பேட்டிங் பியூட்டியில மாட்டீங்கன்னா கிழிச்சிடுவாங்க, பிரிச்சிடுவாங்க அவரை போட்டு. ஒரு மாதிரி ஏசியா கப் சர்ஃபேஸ் கொஞ்சம் டேக்கியா இருந்து ஒட்டிக்கிட்டி வந்தது. ஒரு மாதிரி சல்புல் அப்படி போட்டு ரெண்டு கட்டாம் போலிங் போட்டாரு. அந்த மாதிரி ஒன் டுவெண்ட்டி ஒன் டென் எல்லாம் போட்டுக்கிட்டு ஏமாத்தி ஆர்ம் ஸ்பீட் இருக்கும், பந்து ரிலீஸ் ஆகாது, ஸ்லோவா வரும். ஸோ அது மாதிரி அப்செட் பண்ணார் பேட்ஸ்மேன் டைமிங்கை தவிர இந்த மாதிரி பிளாட் டெக்ஸ், அதுவும் வேர்ல்ட் கப்ல எல்லாம் டெஃபினட்டா பிளாட் டெக்ஸ் தான் இருக்கும். நல்லா ரோல் அவுட் பண்ணிட்டு ஒரு மாதிரி கிராஸ் கீஸ் இந்த மாதிரிலாம் இப்போ மெல்பர்ன் கில்பர்ன் அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்த மாதிரி பெரிய கிரவுண்டும் இருக்க போறது இல்லை. ஸோ அவரு ஒரு poor choice of bowling option. Okay, நான் சொன்ன மாதிரி இது எக்ஸ்பெரிமெண்ட் தானே, ஓகே என்ன ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி. ஆஸ்திரேலியன் கண்டிஷன்ஸ் ரொம்ப வேறிடுங்க இந்தியன் கண்டிஷன்ஸ்க்கு. ஸோ அதனால இது வந்து ஒன்னு.
ஆமா, நம்ம இது வரைக்கும் ஹோபார்ட்ல ஜெயிச்சதே இல்ல டி டுவெண்ட்டி அப்படின்னு.
ஆமா, ஓகே, ஹோபார்ட்ல இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஆடுறாங்கல்ல, இதுக்கு முன்னாடி ஆடினதே இல்லையா. டி டுவெண்ட்டி இங்க இந்தியா எவ்வளவு டிராவல் பண்ணாலும் இங்க ஆடினதே இல்லை. பட் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கப்புறம் மெயினா நீங்க நியூசிலாண்டோடையும் அதுக்கு முன்னாடி சவுத் ஆப்பிரிக்காவோடையும் எப்படி இருக்குது காம்பினேஷன், அதுதான் பார்க்க போறோம். நான் நினைக்கிறேன் நியூசிலாந்து அந்த ஃபைவ் மேட்ச் சீரிஸ் இருக்குது இல்லைங்க, அப்போ தெரிஞ்சிடும் யார் ஸ்குவாட்ல இருக்க போறாங்க. கில்லு ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்த ஃபைவ் மேட்சஸ் யாருக்கு என்ன தெரியும் கேரண்டீடா அவர் அடிக்க போறாரு. நான் ஒருவேளை ஃபெயில் ஆறாருன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கொஸ்டின் மார்க்ஸ் இருக்கும். டெஃபினட் டீம் காம்பினேஷன் ரீஜிக் பண்றது கூட சான்ஸ் இருக்குது அப்ப கூட. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கால போயிட்டு சஞ்சு சாம்சன் ரெண்டு நூறு அடிச்சாருங்க பவுன்சிங் பால்ல, அபிஷேக் சர்மா அடிக்கவே இல்லை. வந்தோடனே டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட்ல இங்கிலீஷ்மேன் வந்தாங்க, அஞ்சு கேம்ல சஞ்சு சாம்சனுக்கு ரன்னே அடிக்க முடியலங்க, பவுன்சிங் பால் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் புவர் இண்டிபரண்ட் ஐபிஎல் இன்ஜுரி இன்ஜுரினால கொஸ்டின் மார்க் வந்துட்டு அவரை ஜாசில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சஞ்சு சாம்சனை பேட்டிங் ஆர்டர்ல. So immediate form, red hot form எவன் இருக்கான்றது பார்ப்பாங்க. நான் நினைக்கிறேன் ஜனவரி நியூசிலாந்து சீரீஸ் ஒரு ஹியூஜ் இண்டிகேட்டருங்க, அப்பதான் தெரியும் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், அதே போல இப்ப ஜிதேஷ் சர்மா வந்துட்டு ஒரு விக்கெட் கீப்பராகவும் அதே போல மிட் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவும் இன்னைக்கு அவருடைய கேமை நீங்க எப்படி ரேட் பண்ணுவீங்க?
யார், ஜீதேஷா?
யா,
ஆ ஜீதேஷ் அட்டகாசமா ஆடினாருங்க. Cameo by the time damage was done by Washington. பயங்கரமான ஹியூஜ் ஸ்டிஃப் டார்கெட்லாம் இல்லையே, ஏழு ரன் எட்டு ரன் வித் ஃபோர் விக்கெட்ஸ் இந்த ஷெட். I think breezy கேண்டரா முடிஞ்சு போயிட்டு. இது ஜீதேஷ் ஸ்ட்ரெச் பண்ண மாதிரியே தெரியல. ஆர்சிபில அந்த ஃபைனல்ல அவங்கள ஸ்ட்ரெச் பண்ணாங்க பாருங்க பஞ்சாப் மாதிரி, அந்த மாதிரி எல்லாம் கூட கிடையாது. இன்னைக்கு அவரு
ஃபர்ஸ்ட் பால் வெல்கமிங்கே ஃபோர் தான் ஆரம்பிச்சாரு.
ஈஸியா ஆட்டாரு. இன்னைக்கு அவருக்கு வெள்ளம் சாப்பிடுற மாதிரி தான் இன்னைக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டு போயிட்டாரு. அவர் ஸ்டாண்டர்டுக்கு குவாலிட்டிக்கு இது ஒன்றும் ஹை ப்ரெஷர் கிடையாது. முக்கியமான விஷயம், இந்த கிரெடிட் எல்லாம் வாஷிங்டனுக்கு தான் கொடுக்கணும். வாஷிங்டன் அவங்க கொஞ்சம் அண்டர்மைன் பண்ணிட்டாங்க, அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க, பவுன்ஸ் பண்ணாங்க. அவர் கிழிகின்னு கிழிச்சிட்டாரு. ஏன்னா ஏற்கனவே ஏர்லியர் டூர்ல நம்ம பார்த்துருக்கோம், ஹுக் அடிக்கிறாரு. இங்கிலீஷ் டூர்லயும் ஹுக் அடிச்சு சிக்ஸ் நிறைய சிக்ஸ் எல்லாம் அடிக்கிறது நம்ம பார்த்தோம். வாஷிங்டன் ஃப்ரீடமோட ஆடினது, அந்த நான் திரும்பி சொல்ற மாதிரி அந்த இன்னர் ஆங்கரோ என்னவோ அதை அழகா சேனலைஸ் பண்ணி கூலா காமா அழகா வந்து முடிச்சிட்டாரு. அவர் ஸ்ட்ரெங்ஸ்க்கு போட்டாங்க, ரெண்டு மூணு ஃபுல் டாஸும் கொடுத்தாங்க, வாரி வாரி விட்டாரு. ஸோ நல்லா ஆடினதுனாலதான் ஜீதேஷோட ரோல்லாம் ரிலேட்டிவ்லி ஈஸியா முடிஞ்சு போயிட்டுன்னு சொல்ல வரேன். ஜீதேஷ்க்கு ஒரு ரோல் இருக்கு, டெஃபினட்டா இருக்கு. பட் இன்னைக்கு வந்து அவரோட ஃபுல்லஸ்ட் பொட்டன்ஷியல் டெஸ்ட் பண்ற மாதிரி ஒன்றும் ஆஸ்கிங் ரேட் இல்லைன்றது தான் என்னோட பாயிண்ட்.
சார் அதே போல இப்ப பும்ரா எடுத்துக்கிட்டோம்னா எக்கனாமிக் எக்கனாமியா வந்துட்டு குறைவா இருந்தாலும் அவர் ஒரு பிரேக் த்ரூ கொடுப்பாரு. அந்த பிரேக் த்ரூ அவர்கிட்ட இருந்து வரல அப்படிங்கறத வந்து நீங்க எப்படி பாப்பீங்க?
ஓகே, எல்லா மேட்சும் என்ன ரோபோட்டிக் எஃபிஷியன்சில மெஷின் அவரு அவரும் is going to go for runs. Is also trying something. Sometimes யார்கர்லாம் high risk percentage டெலிவரிங்க. Sometimes margin of error இந்த பக்கம் அந்த பக்கம் ஆறு இன்ச்சு வந்தா கூட நாலு ரன் புக்ல போயிடும். ஸோ அது மாதிரி அவர் ட்ரை பண்ணி விக்கெட்ஸுக்கு போறச்சே டெஃபினட்டா உங்களுக்கு ரிஸ்க் இருந்தா ரிவார்டு இருக்குது. ஸோ சம்டைம்ஸ் அது வந்து கவுண்டர் ப்ரொடக்டிவ் ஆகும். பட் ஓவரால் வந்து அவரை பொறுத்தவரையிலும் பும்ரா பொறுத்தவரையும் அவர் ஃபிட்னஸ் எப்படி இருக்குது, கிரீஸ் அட்டாக் பண்றாரா, ஏதாவது நிகில் இருக்கா, எப்படி ஓடி வராரு, அதெல்லாம் தான் முக்கியம். தவிர I think அவரையும் ப்ரிசர்வ் பண்றாங்க, கன்சர்வ் பண்றாங்க. எல்லா மேட்சும் இறங்கி கொடுறதுல ஒன் டேல ஆடல இப்போ வந்திருக்காரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா I think is is ஒன்னு ஷிப் ஷேப்ல தான் இருக்காரு, ஒன்றும் சந்தேகம் கிடையாது. பும்ரா மேலாம் கொஸ்டின் மார்க்கே கிடையாதுங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி. எனக்கு தெரிஞ்ச ஒரு லாங் பிரேக் இருக்குன்னு நினைக்கிறேன் அடுத்த மேட்சுக்கு பிஃபோரா. ஏன்னா இப்போ எல்லாமே ஒவ்வொரு நாள் தான் பிரேக் இருந்துச்சு.
வியாழன் நினைக்கிறேன்,
ம் okay sir.
வியாழக்கிழமை மேட்ச் நினைக்கிறேன், தேர்ஸ்டே அன்னைக்கு நினைக்கிறேன்.
Yeah yeah sir, அதே இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்கு. எது முடிவு பண்ணது, அதாவது சீரீஸை யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். நன்றி சார்.
வணக்கம்.